வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, இன்றைக்கி மிளகு வடை எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்டுறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கம்மா. கருப்பு உளுந்து ஒரு கால் கிலோ ஊற வச்சுருக்கேன் நான். இரநூத்தம்பது கிராம் ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து வேணால் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். என்கிட்ட கருப்பு உளுந்து இருந்து அதனால் கருப்பு உளுந்து ஊற வச்சு ஊற வச்சுருக்கேன். மூணு மணி நேரம் ஆயிடுச்சுமா ஊற வச்சு. இந்த வெள்ளை உளுந்து ஊற வைக்கிறதுனா ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். இது கருப்பு உளுந்தாக இருக்க நான் மூணு மணி நேரம் ஊற வச்சேன். வெள்ளை உளுந்து இருந்தால் நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வைங்க போகிறோம். அதிகமாக ஊற வச்சிடாதீங்க, வடை நல்லா இருக்காது, பொது பொதுன்னு ஆகிடும். கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், வேணும்னா போட்டுப்பேன். அதுக்கு தேவையானது மெயின் இன்க்ரீடியன்ஸ்மா மிளகு தான். இதுக்கு சீரகம், மஞ்சப்பொடி, பெருங்காயம், சால்ட்டு. க அரிசி மாவு கொஞ்சம் வச்சுருக்கேன், நான் வேணும்னா நான் போட்டுக்கிறேன். நான் எப்படி அரைச்சி எப்படி சுடுறேன்றதை பார்த்து சொல்லி தருவாங்க. இந்த பாருமா, நான் கழுவி வச்சுட்டேன். தண்ணி தொட்டு கூட இருக்கக்கூடாதுமா, வடிகட்டிடணும். தண்ணி மொத்தம் அரைக்கிறது அரைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி இருந்து ஊற்றி அரைக்கக்கூடாது. இந்த பாருங்க, வடிகட்டிட்டிங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் சாதம் வடிக்காமல் ஒரு தட்டு போட்டு வடிச்சிட்டிங்கன்னா கூட வடிஞ்சிடும். உங்கள்கிட்ட ஜல்லி இல்லைன்னா இதில் தான் வடிக்கணும்னு இல்லை, உங்களுக்கு எப்படியோ தண்ணி மட்டும் வடிகட்டிடுங்க. தண்ணி மொத்தம் வடிஞ்சிட்ட உடனே அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். நான் அரைக்க சொல்ல காட்டுறேன். இதுக்கு வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகு போடுறேன். மிளகு வந்து இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதுக்கு ஒன்றரை ஸ்பூன் நான் போடுறேன். சீரகம் கம்மியாக தான் போடணும், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போடுறேன். சீரகம் போடுறேன். நான் முதல்ல இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு போட்டு அரைச்சிக்கிறேன். உப்பெல்லாம் நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். நான் இதிலே வந்து நான் உளுந்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கணுமா, மொத்தம் போட்டுறாதீங்க, அரையாது. நம்ம கெட்டியாக அரைக்க போகிறோம். அதனால் நான் போடுறேன் பாருங்கள், அரைச்சி காட்டுறேன் பாருங்க. அதை பார்த்தீங்களா, குறை குறைந்து தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப குறை குறைன்னு இருக்கிறத பாருங்கள். ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க, கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். வெள்ளை உளுந்து போட்டாலும் இதே பதத்துக்கு தான் அரைக்கணும். ஊற வைக்கிறது மட்டும் ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். வெள்ளை உளுந்து சீக்கிரம் ஊறிடும், அதனால் அது ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். நான் கருப்பு உளுந்தாக இருக்கேன், நான் மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை பாருங்கள், நான் மூணு பேட்சாக போடுறேன் இதை. அதை பாருமா, குட்டி ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு தாங்காதம்மா, பார்த்து போட்டுக்கலாம். போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். கலருக்காகமா போடுற மஞ்சள் தூள். உங்களுக்கு வேண்டாம்னு நீங்கள் போட வேண்டாம், கலர் நல்லாயிருக்கும், அதனால தான் நான் போடுறேன். கருப்பு உளுந்தாக இருக்கேன், நான் மஞ்சள் பொடி போடுறேன். கொஞ்சோண்டு பெருங்காயம் தூள். நான் பிசைஞ்சு பார்த்துட்டு அரிசி மாவு வேணும்னா போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். பிசைஞ்சு பார்க்குறேன். வெள்ளை உளுந்து இருந்தால் அரிசி மாவு கண்டிப்பாக தேவைப்படுமா. இது கருப்பு உளுந்து தோல் உளுந்தாக இருக்கவே உங்களுக்கு வந்து நல்லா கெட்டியாக வந்துருச்சு. அரிசி மா இது உளுந்து போட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அரிசி மாவு தேவைப்படும். கொஞ்சமாக போட்டுங்க, ரொம்ப போட்டிங்கன்னா கடை கடன் ஆகிடும். நிறைய போட்டுறாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. இந்த பாருங்கள், கெட்டியாக பிசைஞ்சு அரைச்சிட்டேன் பாருங்கள். ரொம்ப ஊறாமல் அரைச்சிங்கனாலும் கல் கடை கடை கடன் ஆகிடும் வடை.
நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், சிம்மில் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்குது. ஒரு உருண்டை பத்து உருண்டை தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் காஞ்சோன்னா போடுவோம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த சைஸ் உருண்டை எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, நான் ஒன்று தட்டியிருக்கேன் பாருங்க. கையில் லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கோங்கம்மா, கையில் ஒட்டாது. கையில் லைட்டாக எண்ணெய் தொட்டுத பாருங்க. நீங்கள் ஃபுல்லாக வெளியில் உட்காந்து தட்டிட்டு ஆறுனா கூட பரவாயில்லம்மா. நம்ம ஓட்டோட எப்படி போட்டு எடுப்போமோ அந்த மாதிரி போட்டு எடுக்கலாம். ஆறுனா கூட பரவாயில்ல. போட்டுட்டு பாருங்க, லைட்டாக ஒரு ஓட்டை சின்னதாக. ஏன்னா அந்த எண்ணெய் போ உள்ளே போனால் தான் உள்ளே மாவு வேகும். அதுக்காக அந்த ஓட்டை போடுறோம். இந்த பாருங்க, இது மிளகு வடைமா, தோலோடு செய்யறது ரொம்ப நல்லாயிருக்கும். நீ வெறும் உளுந்துலேயும் பண்ணலாம், ஆனால் பண்ணலாம், ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்க, அவ்வளோதான். இது கொஞ்சம் போடுங்க. இது தோல் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா தட்டுறதுக்கு வருது. கொஞ்சம் வெள்ளை உளுந்தா இருந்தால் நீங்கள் நல்லா கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கிட்டீங்கன்னா அழகாக நான் தட்டிடலாம். பிளாஸ்டிக் கவர்லேயும் தட்டி போடலாமா? இதுலனா நீங்கள் வெளியில் உட்காந்து அழகாக தட்டி எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். ஆறுனா கூட பிரச்சனை கிடையாது. ஆயில் கவரில் தட்டுறேன் பாருங்க. காஞ்சிடுச்சுமா. ரொம்பவும் காய விட்டுறாதீங்க எண்ணெயை. ரொம்ப காஞ்சாலும் இந்த பாருங்க,
பொறுமையாக எடுமா. அம்மா பொறுமையாக எடுமா, இருமா.
இந்த பாருங்க, நான் சின்ன தீயில தான்மா வேகணும். அது பெருசாக வச்சிட்டிங்கன்னா அடி வேகாது. கொஞ்சம் நல்லா சிம்லேயே வச்சு கொஞ்சம் வேக விடுங்க. இது எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போடலாமா, ஒன்றோட ஒன்று ஒட்டாது. எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போடலாம். நான் போட்டிருக்கேன், இருங்க பார்க்குறேன். பாரும்மா, அதை பாருங்க, வந்துச்சு பார்த்தீங்களா? ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஆனால் கொஞ்சம் சின்ன தீயில வச்சு கொஞ்சம் வேக விடுங்க. அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கணுமா. அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கினா தான் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். நான் எடுக்க சொல்ல காட்டுறேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்கம்மா. இது ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கூட வச்சு சாப்பிட்லாமா, ஒன்றாக்காது, செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதை பாருங்க, சாமிக்கு பூ நெய்வேத்தியத்துக்கு அவ்வளோ, பெருமாளுக்கு அவ்வளோ விசேஷமாக அந்த வடை. பாருங்க, இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும்னு எடுத்துடலாமா? இன்னும் கொஞ்சம் அந்த சலசல படங்கணுன்னு எடுத்துடலாம். அப்போ தான் வேகும் நல்லா. உள்ளே நல்ல கலர் நல்லா வந்துருச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் அந்த சலசல படங்கணுன்னு எடுத்துடலாம். ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் ஹைலேயும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஹை பண்ணி அந்த மாதிரி வைங்கம்மா. ஏன்னா ரொம்ப ஹையில் வச்சாலும் இது கம்மியாக வச்சிங்கனாலும் எண்ணெய் ஆறுனா போல் ஆகிடும். கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணுங்கள். ஒரு மாதிரி வெந்துருச்சு, நான் எடுத்துறேன் பாருங்கள். இது எண்ணெயே குடிக்காதும்மா அந்த வடை. நீங்கள் ஊற்றுற எண்ணெய் அப்படியே இருக்கும், எண்ணெயே குடிக்காது. சத்தம் கேட்குதுங்களா? சத்தம் கேட்குதுங்களா? கலகலன்னு இருக்கும். இதை பாருங்க, அடுத்த பேட்ச் போடுறோம் பாருங்க. கரண்டியில் எண்ணெய் வச்சிங்கன்னா அழகாக எடுக்க வந்துடும். பிளாஸ்டிக் தட்டத்தை பாருங்கள். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பண்ணிக்கோங்கம்மா. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை பண்ணி அது மாதிரி பண்ணிக்கோங்க. எண்ணெயில் போட சொல்ல சின்ன பசங்களாக இருந்தால் பார்த்து போடுங்கம்மா, பார்த்து போடுங்க. எண்ணெயில் வேகட்டும் கொஞ்சம். அந்த நல்லா கொஞ்சம் கொஞ்சம் சிம் மீடியமில் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் அந்த கொஞ்சம் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். உடனே கரண்டி போட்டு கலத்துட்டிங்கன்னா வடை உடைய சான்ஸ் இருக்குமா. அதனால் உடனே கரண்டி போட்டு கலக்காதீங்க, அப்படியே விட்டுடுங்க. கொஞ்சம் நேரம் பொறுத்து நம்ம திருப்பி போடணும் வடையை. இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சிடறேன். எண்ணெய் நல்லா பொங்குது, நான் கொஞ்சம் சிம்மில் வச்சிடறேன். வடை சுட்டுட்டேன், நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், உடச்சி பார்த்தீங்களா? ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். இது பொறுமையாக கொஞ்சம் பொறுமை தான் வேணும் இதுக்கு அரைச்சி செய்யறதுக்கு. மற்றபடி வந்து எண்ணெயும் கம்மியாக தான் இழுக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். எப் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு அந்த கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வேணும்னா எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு இருபத்தஞ்சி வடை வந்ததுமா எனக்கு. இது கால் கிலோ பருப்பு போட்டால் எனக்கு இருபத்தஞ்சி வடை வந்துச்சு. செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.